திருவாரூர் மாவட்டம் கொரடாச்சேரி மாதிரி மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகளுடன் திருவாரூர் கலெக்டர் சாருஸ்ரீ கலந்துரையாடினார். அப்போது ஒரு மாணவி பெண்களுக்கு ஏற்ற படிப்பு எது என கேள்வி கேட்டார். அதற்கு பதிலளித்த கலெக்டர், பெண்களுக்கு உரிய படிப்பு என எதுவும் கிடையாது என விளக்கமளித்தார்.
வந்து பெட்டர் சேஃப்.
ஓகே, அடுத்து நீங்க கேட்ட கேள்வி, கேர்ள்ஸுக்கு சேஃபான கோர்ஸ் எது, கேர்ள்ஸுக்கு வந்து உகந்த கோர்ஸ் அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. எந்த ஜெண்டர் ஸ்பெசிஃபிக் கோர்ஸும் கிடையாது. ஸோ நம்ம வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்தில் கேர்ள்ஸுக்கும் பாய்ஸுக்கும் எந்த ஒரு டிஃப்ரென்சியேஷனும் பார்க்கக்கூடாதுங்கிற ஒரு காலகட்டத்தில் இருக்கும். ஸோ நம்மளே நம்மளை வந்து இந்த கோர்ஸ் படித்தா கேர்ள்ஸுக்கு நல்லது, இந்த கோர்ஸ் படித்தா வந்து கேர்ள்ஸுக்கு நல்லது கிடையாது, இதில் நிறைய ஃபீல்டு ஒர்க் இருக்கும், அந்த மாதிரி வந்து நம்மளே நம்ம மைண்ட் செட்டை வந்து குறுகலாக்கிக்க கூடாது. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் யூபிஎஸ்சி கிளியர் பண்ணும்போது இந்தியன் ஃபாரஸ்ட் சர்வீஸ்னு ஒன்று இருக்கு, அதுவும் கிளியர் பண்ணியிருந்தேன். இந்தியன் ரெவென்யூ கஸ்டம்ஸ் அதுவும் கிளியர் பண்ணியிருந்தேன். செகண்ட் அட்டெம்ப்ட்ல தான் வந்து ஐஏஎஸ் கிளியர் பண்ணேன். ஸோ ஃபர்ஸ்ட் அட்டெம்ப்ட்ல ஐஎஃப்எஸ் போகலாமா, அதாவது ஃபாரின் சர்வீஸ் ஃபாரஸ்ட் சர்வீஸ் போகலாமா இல்லை கஸ்டம்ஸ் போகலாமா அப்படிங்கிற ஒரு டவுட் இருந்தது. அது காலேஜ் முடிச்ச ஒரு ரெண்டு வருஷத்துல, ஒரு இருபத்தி மூணு வயசு டைம்ல. ஸோ ரெண்டு ஃபீல்டை பத்தின பெரிய எக்ஸ்போஷர் இல்லைங்கிறனால நிறைய பேர்கிட்ட ஆல்ரெடி அந்த ஜாப்ல இருக்கிறவங்கள்ட்ட, முன்னாடி ஒர்க் பண்ணிட்டு இருந்தவங்கள்ட்ட எல்லாம் இதை பத்தி பேசணும், எந்த சர்வீஸ் எடுக்கலாம், ரெண்டு ஆப்ஷன் இருக்கு, எந்த சர்வீஸ் எடுக்கலாம் அப்படின்னு. அப்ப இருக்கிற காலகட்டத்துல சொன்ன விஷயங்கள் வந்து ஃபாரஸ்ட் சர்வீஸ்னா நிறைய ஃபீல்டு ஒர்க் இருக்கும், நீங்க காட்டுக்குள்ள போற மாதிரி இருக்கும், நிறைய அலையிற மாதிரி இருக்கும், அது பெருசா கேர்ள்ஸுக்கு ஒத்து வராது. கஸ்டம்ஸ்னா மோஸ்ட்லி எங்க ஏர்போர்ட் ஆர் கஸ்டம்ஸ் ஆஃபீஸ்ல அந்த மாதிரி கொஞ்சம் ஆஃபீஸ் ஜாபா இருக்கும், கேர்ள்ஸ்னா அதுக்கு வந்து சூட்டபிளான ஜாபா இருக்கும் அப்படிங்கறத பெரும் நிறைய பேர்கிட்ட வந்த ஃபீட்பேக்கா இருந்தது. இந்த ஃபீட்பேக் கேட்டனாலேயோ என்னமோ தெரியல, அது என்ன கேர்ள்ஸுக்கு பொருத்தம் இல்லாத வேலை அப்படின்னு சொல்லி, இல்லை நான் ஃபாரஸ்ட் சர்வீஸ் தான் போவேன்னு சொல்லி ஃபாரஸ்ட் சர்வீஸ்ல போய் ஜாயின் பண்ணேன். ஸோ அதனால இந்த ஒர்க் வந்து இவங்களுக்கு தான் சூட் ஆகும், இந்த ஒர்க் இவங்களுக்கு சூட் ஆகாது அப்படிங்கிற ஒரு எந்த ஒரு டிமார்க்கேஷனும் கிடையாது. அது வந்து நம்மளுடைய என்னால வெளியில போய் வேலை பார்க்க முடியும், என் ஹெல்த், என்னோட பிசிக்கல் கெப்பாசிட்டி எனக்கு ஒத்துழைக்கும் அப்படின்னா அந்த ஒர்க் ஓகே. என்னால முடியாது, என்னால உட்கார்ந்து தான் வேலை பார்க்கணும், ஒரு சம் அதர் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கு அப்படின்னா இந்த டெஸ்க் ஜாப் ஓகே. பட் இன்னொருத்தங்க வந்து உன்னால இது பண்ண முடியாது, நீ ஒரு பொண்ணு, அதனால இந்த வேலை தான் பார்க்கணும், இந்த கோர்ஸ் தான் படிக்கணும் அப்படின்னு யாரும் டிஃபைன் பண்ணக்கூடாது. நம்மளுக்கு நம்மளுடைய கெப்பாசிட்டி என்ன, நம்மளுக்கு என்ன வேணும், அண்ட் இந்த இது இந்த இது வந்து இவங்க தான் போகணும், இந்த இது இவங்க தான் போகக்கூடாதுங்கிறது எதுவுமே இல்லை. ஸோ பர்டிகுலராக இங்கே இருக்கிற கேர்ள்ஸுக்கு நம்ம சொசைட்டில கொஞ்சம் அப்படி சொல்லி சொல்லி வளர்த்திட்டாங்க, கேர்ள்ஸ்னா எய்த்து பேசக்கூடாது, கேள்வி கேட்கக்கூடாது, வீட்டுல சொல்றதை கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியே நம்மள்ட்ட கொஞ்சம் இது பண்ணனால சில விஷயங்களுக்கு கண்டிப்பா வீட்டுல சொல்றதை கேட்கணும். நான் உடனே நாளைக்கு போய் எல்லாரும் வீட்டுல சண்டை போட்டு உங்க பேரண்ட்ஸ் எல்லாம் கலெக்டரேட்டுக்கு வந்து நின்றக்கூடாது.